Hello friends, welcome to my channel. நம்ம நிறைய டைம் நம்ம வீட்டில் நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் chicken குழம்பு ரெடி பண்ணுவோம். ஆனால் இங்கான கர்நாடகா ஸ்டைல் நாட்டுக்கோழி சாறு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு வீக்கெண்டும் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு குக்கரில் முக்கால் கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கால் கப் அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இதை ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். chicken வேகிறதுக்குள்ளே அடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வேறொரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நாலு பட்டை, ஆறுலேருந்து ஏழு கிராம்பு, இது இந்த ஸ்பைசஸும் உங்களோட குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, மூணு டீஸ்பூன் தனியா, மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்துட்டு எண்ணெயில் கருகாமல் வறுத்துக்கலாம். அடுத்து இது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு. அடுத்து நான் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைங்களை சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த ஸ்டெப் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி இலை குக் ஆகக்கூடாது, ஹாஃப் குக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைங்களை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ அதை நல்லா நான் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துட்டேன். இது கூட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். மசாலா வதக்கும்போது நம்ம இதில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். ஸோ குழம்பு ரொம்ப திக்காக இருக்கும். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவு தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள். நீங்கள் எந்த கரம் மசாலா தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெடிமேட் மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் நான் வேக வச்சுருக்க நாட்டுக்கோழியை சேர்த்துக்கிறேன். அடுத்து இந்த குழம்பு நம்ம ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி கொதிக்க விடும் போது தான் சிக்கனில் இருக்க ஃப்ளேவரும் மசாலாவோட ஃப்ளேவரும் நல்லா மிக்ஸ் ஆகி ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இங்கே பாருங்கள், நான் இதோட எக்கை நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதை ஃபைனலாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் நான் பாயில் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன். நம்மளோட natikoli saaru ரெடி ஆகிடுச்சு. இதை கர்நாடகாவில் ராகி முத்தை அப்படின்னு சொல்கிற களியோடு சாப்பிடுவாங்க. நம்ம இட்லி, தோசை, ரைஸ்னு எது கூட வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much.